திருவட்டார் அருகே மருமகளை கிரிக்கெட் மட்டையால் தாக்கிய மாமனார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள திருவரம்பு கருப்பன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் பிரபின், வயது 28. இவருடைய மனைவி அபிஷா, வயது 23. இவர்களுடன் பிரபினின் தந்தை தேவதாஸ், வயது 55 மற்றும் சகோதரர் ஒருவரும் ஒரே வீட்டில் வசித்து வருகின்றனர். அபிஷா செய்யும் சமையல் ருசியாக இல்லை என மாமனார் தேவதாஸ் அடிக்கடி குறை கூறி வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்றும் காலையில் தேவதாஸ் உணவு சாப்பிடத் தொடங்கினார். அப்போது உணவு ருசியாக இல்லை என ஆவேசமடைந்த தேவதாஸ், சாப்பாடு நன்றாக இல்லை, என்ன சமைத்துள்ளாய் என கேட்டு அபிஷாவை திட்டியுள்ளார். ஆனாலும் ஆத்திரம் தீராத அவர் திடீரென அருகில் கிடந்த கிரிக்கெட் மட்டையை எடுத்து அபிஷாவின் தலையில் தாக்கினார். இதில் பலத்த காயமடைந்த அபிஷா அலறினார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்தனர். பின்னர் அவர்கள் அபிஷாவை மீட்டு சிகிச்சைக்காக ஆற்றூரில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். இதுகுறித்து அபிஷா திருவட்டார் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் தேவதாஸ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.